பா.
எங்க படத்துக்கு அது தமிழ்ல கூட இல்ல, தெலுங்குல చేస్తున్నారు ఇప్పుడు. ஸோ அதுக்கு நடுவில் வந்து பாவம் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு SJ your rock star. And நானும் கெடுத்திருக்கேன். நான் அவர் சொன்னார்ல, நான் நைட் ஃபோன் பண்ணி 1.5 மணி நேரம் பேசியிருக்கேன். அப்போது நீங்கள் தூக்கமெல்லாம் தான் இருந்திருப்பீங்க. I'll come back to you later, but I want say all these people are there in the movie and it's such a great thing. Siddha நால இந்த படம் நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்களோ அது இருக்குது, அது நீங்கள் கண்டிப்பாக ரசிப்பீங்க. இந்த படத்துக்கு எங்களோட எப்படி நாங்கள் இதை பேஷனட்டாக இந்த படத்தை ஃபீல் பண்ணோமோ அதே அளவுக்கு ரியாவும் ஷிபுவும். What happened? எஸ்ஜேவா?
நான் சொன்னேன்ல, அந்த டாபிக் பாதியில் நிப்பாட்டிட்டேன். அதை சொல்லிட்டு போதா திருப்பி வந்தேன். விக்ரம் சார் நிறைய மல்டி டாஸ்கிங் ஃபிலிம்ஸ் பண்ணிருக்கீங்க. தூள்ல இருந்த விக்ரம் சாரை திருப்பி வந்து இந்த படத்தில் ரீக்ரியேட் பண்ணி வேற மோட்ல கொடுத்துருக்காரு அருண்குமார் சார்.
ஓ.
விக்ரம் சார் விக்ரம் சாராவே நிறைய படம் பண்ணணும் sir. That's my wish.
Of course SJ, thank you. அப்புறம் எனக்கு ஒரு சின்ன ஃபேவர், நீங்கள் போங்க. இல்லை நீங்கள் லேட் ஆச்சு, நீங்கள் போங்க, கிளம்பு, பாய். பட் உங்களை பற்றி பேசுறது வந்து நீங்கள் யூடியூப்ல பார்த்துக்கலாம், ஏன்னா நான் அதை பேசி ஆகணும். பாய். அதையும் சொல்லிட்டேன் இப்போ, நீங்கள் போங்க, நான் பேசிட்டே இருக்கேன், வண்டியில் கேட்டுகிட்டே போங்க.
சார், லைவ் போயிட்டு இருக்கு சார். சார், லைவ் போயிட்டு இருக்கு சார்.
சார் லைவ் போயிட்டு இருக்கு, அப்படியே பார்த்துட்டே போலாம்.
போன்ல அப்படியே பார்த்துட்டே போலாம் சார். லைவ் போயிட்டு இருக்கு. யா, லைவ் போயிட்டு இருக்கு.
என்னது மைக்கா?
போன்ல அப்படியே பார்த்துட்டே போலாம்.
ஓ, லைவ் போயிட்டு இருக்கா? ஓகே, பாய் எஸ்ஜே. எனக்கு இந்த படத்துல வந்து ஒரு அற்புதமான ஒரு ப்ரொடியூசர். நான் ஃபஸ்ட்டே அவங்கள வந்து ஃபோட்டோ செஷன் எடுக்கிற போது வந்திருந்தாங்க. சின்ன பொண்ணு ஒரு கேமரா வச்சுட்டு அமைதியாக இருந்துச்சு. நான் வந்து இந்த பொண்ணு இவங்க தான் ப்ரொடியூசரா அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் அவங்க ரீல்ஸை பார்த்தேன், பயங்கர கலக்கல். இப்போ ஸ்டேஜில் வந்து I think நீங்களே கொஞ்சம் மிரண்டு போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
நாங்களே மிரண்டுட்டோம் sir.
வைவா Veera Dheera Sooran viva.
Correct.
How much energy, man? How do you do this? Your parents must be, அவங்க அஃப்கோர்ஸ் சித்தா கல்யாணத்தில் வந்து அவங்க பயங்கரமாக ஆடினாங்க. அன்னைக்கும் நான் வந்து ஒரு மாதிரி I thinking where this energy comes from. Riya, you have a long way to go. All the very best. I hope you become a bigger producer than your father. அது கொஞ்சம் கஷ்டம், but I'm sure you'll do it. அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர். அண்ட் ஷிபு ரொம்ப பேஷனேட் படத்தை பற்றி. Thank you for having us in this film and for making this film possible. இந்த எனக்கு வந்து எப்பவுமே என் லக்கி மேஸ்கெட் வந்து ஜிவி. ஆல் his films, அவர் பண்ண படங்கள் எல்லாமே, என்னோட பண்ண படங்கள் எல்லாமே சாங்ஸ் வந்து எனக்கு அவ்வளோ நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் ஒவ்வொரு படத்துலையும் நான் மேடையில் இல்லைனா இன்டர்வியூவில் சொல்கிற போது அவரோட இசை இன்னொரு கதாநாயகன் நான் சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு அவரோட இசை அதில் வந்து பயன்படுவோம். அது மட்டும் இல்லாமல் அந்தந்த படங்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமான படங்கள், அவர் செஞ்ச படங்கள் எல்லாமே. ஸோ இசை வந்து ஒரு முக்கியமான கருவியாக இருந்துச்சு. Thank you GV once again for that wonderful all the songs and just tripping on the songs and the BGM இந்த படத்தில் வந்து வேற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு